Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பொது தமிழ் தான். நியூ சிலபஸ் பார்த்தீங்கன்னா யூனிட் 1, 2, 3 அண்ட் 4ன்னு இலக்கணம், சொல்லகராதி, எழுதும் திறன், கலைச்சொற்கள் தனித்தனியாக கொடுத்து எத்தனை கேள்வி கேட்பாங்கன்னு கொடுத்தாச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோலேருந்து இந்த ஒரு ஒரு யூனிட்லேருந்தும் தனித்தனியாக 50-50 கொஷின்ஸ் பார்க்கலாம். அண்ட் ஏற்கனவே ஜென்ரல் ஸ்டடீஸில் நம்ம ரிவிஷன் பார்த்துட்ருக்கோம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது அண்ட் ப்ளேலிஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் டி, அதாவது புல் அன்னம், குளவு விளங்கும், மேழி கலப்பை, ஒல்லை விரைவு. சரியான பொருள் தருக. இந்துன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான பொருள் என்னன்னா நிலவு. விடை ஆப்ஷன் ஏ நிலவு. இந்து என்ற சொல்லின் சரியான பொருள் பார்த்தீங்கன்னா நிலவு அல்லது மதி. பின்வரும் இரண்டினும் பொருள் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக. கழை, கலைன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் சி வே சீலை. சரியானவற்றை காண்க. சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க. விடை பாருங்க. விடை ஆப்ஷன் பி 1 2 சரி. நீ பிளஸ் ஐ நின்னை, நீ பிளஸ் அது நினது. செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? விடை ஆப்ஷன் டி செழுமை பிளஸ் கனி பிளஸ் தீம் பிளஸ் சுவை, செழுங்கனி தீஞ்சுவை. முடுக்கினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. விடை பாருங்க, ஆப்ஷன் பி நிறுத்தினான். குறிப்பு, முடுக்கினான் அப்படிங்கிறது செலுத்தினான் அப்படிங்கிறது பொருளாகும். அதனால நிறுத்தினான் என்பதுதான் இதுக்கு எதிர்ச்சொல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை ஆப்ஷன் சி அவன் கவிஞன் அல்லன். பொருந்தாத தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி அஞ்சாமை துஞ்சாமை. எதிர்ப்பதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால அஞ்சாமை அஞ்சுவது என்பதே சரியான எதிர்ப்பதமாகும்.
உரிய மரபு சொல்லை எழுதுக. வார்த்தை பார்த்தீங்கன்னா மயில் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை உங்களுக்கு தெரியும். விடை ஆப்ஷன் டி அகவும், மயில் அகவும். வினாவிற்குரிய விடை எழுதுக. காமராசரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்? விடை ஆப்ஷன் பி கல்வி வளர்ச்சி நாள். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். இதற்கு சரியான கொஸ்டின், அதாவது வினாவை தேர்ந்தெடுகன்னு கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ எதனால் ஐவர் ஆனார்கள். அதாவது இந்த அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் அப்படிங்கிற வார்த்தை, ஐ மீன் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ராமன் குகனிடம் கூறினான். வினாவிற்குரிய விடை எழுதுக. தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். விடை ஆப்ஷன் சி தரங்கம், திப்பம், தையல், தோடு. தா வரிசையில் கொடுத்துருக்காங்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், இது வா வரிசையில் கொடுத்துருக்காங்க. விடை ஆப்ஷன் பி வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பண்பு தொகைக்கு ஏற்ற இங்க ஒரு வார்த்தையை தேர்ந்தெடுக்கணும். விடை ஆப்ஷன் பி மலர் சேவடி. இலக்கண குறிப்பறிதல். பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க. வினைத்தொகை. விடை ஆப்ஷன் பி சூழ்கழல். பெயர் சொல்லின் வகை அறிதல். கரியன் என்ற பெயர் சொல்லின் வகை என்ன? விடை ஆப்ஷன் சி பண்பு பெயர். பெயர் சொல்லின் வகை அறிக. நன்மை என்பது என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி பண்பு பெயர். பெயர் சொல்லின் வகை அறிதல். ஆதிரையன் என்ற பெயர் சொல்லின் வகை அறிக. விடை பார்த்தீங்கன்னா காலப்பெயர், அதாவது ஆப்ஷன் சி காலப்பெயர். அது என்னன்னா ஆதிரையன், ஆதிரை பிளஸ் இ பிளஸ் அன் காலப்பெயர். பெயர் சொல்லின் வகை அறிதல். சினைப்பெயரை தேர்ந்தெடுக. அவங்க வார்த்தை கொடுத்து எந்த பெயர் சொல்லுன்னு கேட்கல, அதுக்கு பதிலாக சினைப்பெயர்னு கொடுத்து நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா முக்கண்.
தழீஇ இலக்கண குறிப்பு தருக. விடை ஆப்ஷன் டி சொல்லிசை அளபடை. இலக்கண குறிப்பறிதல் சான்று. உளமனைய தன்னழித்தாய் உருவேனில் டேஷ் பரிவக் கற்று. இதில் உருவேனில் அப்படிங்கிறத வார்த்தையோடைய இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். அதாவது சால உரு தவ நனி கூர் கழி கடி மா போன்றவை உரிச்சொற்களாகும். ஸோ உருவேனில் அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். மனக்குகை இலக்கண குறிப்பு எழுதுக. விடை ஆப்ஷன் சி உருவகம். உருவகம் அப்படிங்கிறது உவமைக்கும் பொருளுக்கும் வேறுபாடு இன்றி உவமையினையே பொருளாக கூறுவது உருவகம் ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, இன்ப வெள்ளம், அடிமலர், மனக்குகை. வருக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? விடை ஆப்ஷன் டி வியங்கோள் வினைமுற்று. இதில் குறிப்பு கா, இய, இயர் என்ற விகுதிகள் பெற்று வரும் சொற்கள் வியங்கோள் வினைமுற்றாகும். பொற்கொடி ஆய கலை 64இனையும் கற்றாள். இவ்வாக்கியம் எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி தன்வினை வாக்கியம். அதாவது கற்றாள் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம், கற்பித்தாள் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேறு சொல் என்ன? உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேறு சொல் என்ன? விடை ஆப்ஷன் பி உளவு. உலகம் என்ற தமிழ் சொல்லின் வேறு சொல் உளவு. வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேறு சொல் என்ன? வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேறு சொல் என்ன? விடை ஆப்ஷன் சி வாழ்த்து. எடு என்னும் வேறு சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. என்ன கேட்டிருக்காங்கன்னா எடு என்னும் வேறு சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. விடை ஆப்ஷன் சி எடுத்து. எடு அப்படிங்கிற வேறு சொல்லுடைய வினையெச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து. வந்தான் என்னும் வினைமுற்று டேஷ் என வினையாளனையும் பெயராய் வரும். ஸோ வந்தான் அப்படிங்கிற வினைமுற்றோடைய வினையாளனையும் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி வந்தவன். ஸோ இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வா என்ற சொல்லின் பெயரெச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்த.
அதே வந்தான், வருகிறான், வருவான் அப்படிங்கிறது வினை முற்று. ஸோ இங்கே அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்தான் அப்படிங்கிற வினை முற்றுக்கு தான் வினையாளனையும் பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவே வந்து அப்படின்னா அது வினை எச்சம். வருதல், வருகை, வரவு, வரல் என்பது தொழிற்பெயர். தல் விகுதி பெற்றதெல்லாம் தொழிற்பெயர். அடுத்தது வந்தவர், வருகிறவர், வருபவர் வந்து வினையாளனையும் பெயர். ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பொறு என்னும் வேறு சொல்லின் வினையாளனையும் பெயர் தேர்ந்தெடுக. பொறு என்னும் வேறு சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் டி பொறுத்தவர். விடை ஆப்ஷன் டி பொறுத்தவர். பின்வரும் சொற்களுள் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி மடு. பொருள் அறிந்து பொருத்துக. ஓ, மா, கா, தீன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி, அதாவது ஓ நீர் தாங்கும் பலகை, மா திருமகள், கா சோலை, தீ கோபம். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. உ, ஐ, நோ, தே கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி, அதாவது ஊனா ஊன், ஐ அப்படிங்கிறது தலைவன், நோ துன்புறு, தேனா கடவுள். ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஷ் முடிவது சிறப்பு. ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஷ் முடிவது சிறப்பு. விடை ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. நாமார்க்கும் குடியல்லும் நமனை அஞ்சும் நரகத்தில் இடர்ப்படும் நடலை இல்லும். இப்பாடலடிகளில் இடம்பெற்றுள்ள நடலைக்கு இணையான ஆங்கில சொல்லை எழுதுக. டைரக்டாக ஒரு வேர்ட் கொடுக்காம ஒரு பாடலடி கொடுத்து அதுலேருந்து ஒரு வார்த்தையை எடுத்து கேட்டிருக்காங்க. முதல் நடலைன்னா என்னன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் அதுக்கு இணையான ஆங்கில சொல்லை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி அஃப்ளிக்ஷன், அதாவது நடலை அப்படிங்கிறது துன்பம், அதற்கு இணையான ஆங்கில சொல் என்னன்னா அஃப்ளிக்ஷன். இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்க முடையார்வாய் சொல். இதில் ஊற்றுக்கோல் என்ற சொல்லுக்கு இணையான ஆங்கில பதத்தினை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. விடை பாருங்க. விடை ஆப்ஷன் பி சப்போர்ட்டர்.
பொருந்தாத இணையை கண்டறிக. லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத இணைன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம். பொருந்தாத இணைன்னு பார்த்தீங்கன்னா விடை ஆப்ஷன் சி. மற்றது எல்லாமே மிஸ்ஷாப்னா விபத்து, மிசரபிள்னா துக்ககரமான, மிஸ்டீட்னா கெட்ட செயல். இதில் மிஸ்லே அப்படிங்கிறது தவறான சொல்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பொருந்தாத இணை. மிஸ்லே அப்படிங்கிறது ஒன்று கீழே தவற விடு, கீழே போடு, இல்லைன்னா கீழே விடுன்னு அர்த்தம். அடுத்தது ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் தான் கொடுத்துருக்காங்க. விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ, அதாவது ஃபேன் ஃபேர்னா எக்கால முழக்கம், ஃபேங்கிள்னா நாகரீகம், ஃபேன்டெயில் அப்படின்னா வீட்டுப்புறா, ஃபெசைல்னா இணக்கமுள்ள. அடுத்த ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதுவும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான். விடை ஆப்ஷன் டி, அதாவது கேம்ஃபர், கற்பூரம், சைட், சலசலப்பு, கயாஸ், கலவரம், கேனாட், பொய்க்கதை. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இங்கே 4 வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் தன்வினை எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி, இலக்கியா புத்தாடை அணிந்தாள் அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். தன்வினையை தேர்ந்தெடுத்து எழுதுக. திருப்பியும் 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தன்வினை வாக்கியம் தான் பார்க்கணும். விடை ஆப்ஷன் சி, அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். தன்வினை வாக்கியம் என்றால் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எழுவாய் தானே செய்யும் செயலை உணர்த்துவது தன்வினை வாக்கியமாகும். தன்வினை பகுதியுடன் வி, பி, கு, சு, டு, து, பு, ரு என்னும் விகுதிகள் ஒன்றை சேர்க்க வேண்டும். பரணி இலக்கியத்திற்குரிய பாவகையை குறிப்பிடுக. பரணி இலக்கியத்திற்குரிய பாவகையை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் டி, கலித்தாழிசை. கலித்தாழிசை. தித்திக்குந் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி, எதுகையும் மோனையும் வந்துள்ளன. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து. இப்பாடலில் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக. விடை ஆப்ஷன் சி, அடியைபு. பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக நிலைகளை அறியாதிருத்தல்.
விடை ஆப்ஷன் சி கிணற்று தவளை போல. அதாவது பொருளுக்கு ஏற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க சென்டென்ஸ் என்னன்னா, உலக நிலைகளை அறியாதிருத்தல். அதற்கு ஏற்ற உவமை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிணற்று தவளை போல. உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கொக்க கூம்பும் பருவத்து, கொக்கொக்க கூம்பும் பருவத்து. விடை ஆப்ஷன் ஏ காத்திருத்தல். விடை ஆப்ஷன் ஏ காத்திருத்தல். பட்டியல் 1இல் உள்ள சொற்றொடரை பட்டியல் 2இல் உள்ள தொடர்களுடன் பொருத்தி கீழே உள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது பேதையர் நட்பு தேய்பிறை, பண்புடையார் தொடர்பு நலில்தோறும், அறிவுடையார் நட்பு வளர்பிறை, இடுக்கண் களையும் நட்பு உடுக்கை இளந்தகை. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ மறைந்த. மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. விடை ஆப்ஷன் சி கருங்குயில் கூவும் தான் சரியான விடை. மற்றதெல்லாமே தவறு. அது என்னன்னு பார்க்கலாம். களிமயில் கத்துன்னு கொடுத்துருக்காங்க, மயில் அகவும். கிளி கீச்சிடும்னு கொடுத்துருக்காங்க, கிளி பேசும். யானை பாடும்னு கொடுத்துருக்காங்க, யானை பிளிரும். மாக்கால் அப்படிங்கிறது சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. ஸோ மாக்கால் அப்படிங்கிற சொல்லிற்கான இலக்கண குறிப்பை எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ உரிச்சொற்றொடர். மாக்கால் அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் ஜென்ரல் ஸ்டடீஸ் அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி இலக்கணம் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு யூனிட்லேருந்து 50-50 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.